சூர்யாவோட ஃபேன்ஸுக்கு ஒரு மாசான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ சூர்யா பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. அந்த திரைப்படம் மே மாதம் ரிலீஸ் ஆகும். அண்ட் இன்னொரு பக்கம் அஜய் பாலாஜியோட இயக்கத்தில் வந்து நடிச்சிட்டு வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அண்ட் நம்ம சூர்யா இவங்களோட காம்போல உருவாக்கி இருந்த வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் இந்த வருடம் வந்து ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பல வருடத்துக்கு முன்னாடியே இந்த திரைப்படம் வந்துட்டு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஏதோ காரணங்களால நிறைய வந்துட்டு தள்ளி தள்ளி போணுச்சு. பட் இந்த வருடம் கண்டிப்பா வாடிவாசல் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்றதையும் கலைப்புலிதானு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருக்காரு. அண்ட் இந்த நிலையில தான் அடுத்ததா ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த அப்டேட் வந்துட்டு வெறித்தனமான அப்டேட் தான் சொல்லணும். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வெளியான விக்ரம் திரைப்படத்துல கிளைமேக்ஸ்ல rolex அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து உள்ள வந்திருக்கும்ல. சோ அந்த கேரக்டரை வச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாரா லோகேஷ் கனகராஜ் சூர்யா வச்சு rolex அப்படின்ற கேரக்டரை வச்சு. ஸோ இது எந்த மாதிரி திரைப்படம் அப்படின்றது தெரியல. நல்லா வேற மாதிரி வந்துட்டு என்ன சொல்றது ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படமா தான் இருக்கும். ஏன்னா rolex அப்படின்னு சொல்லிட்டாரு, வெறித்தனமா இருக்கும் அவர் பாக்குறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது rolex ஐ வச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறேன் அப்படின்றத லோகி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த அப்டேட் கேட்டதுக்கு அப்புறமா உங்க மனசுக்குள்ள என்ன ஓடுது அப்படின்றது கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நடிகை சாய் பல்லவின்னு சொல்லிட்டாலே நிறைய பேருக்கு அவங்கள வந்து பிடிக்கும். அவங்களோட அந்த இயற்கையான பியூட்டி வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். இயற்கையான ஒரு நடிகை அப்படின்னு சொன்னா சாய் பல்லவி தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ சாய் பல்லவியோட நடிப்புல நம்ம எஸ்கே அண்ட் இவங்களோட கூட்டணியில வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்ச திரைப்படம் அமரன் திரைப்படம். அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தண்டேல் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படமும் மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெறக்கூடிய திரைப்படமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் நம்ம சாய் பல்லவி ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ இணையதளத்துல வைரலா போயிருக்கு. அது என்னன்னா, தன்னோட பாட்டி வந்துட்டு அவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு இருக்கும்போதே ஒரு புடவையை வந்து கொடுத்துருக்காங்க. இது உன்னோட கல்யாணத்துக்கு நீ வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. ஆனா எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னே தெரியல, இருந்தாலும் எனக்கு விருது கிடைக்கும்ல, ஸோ எனக்கு பிடிச்ச தேசிய விருது இல்லை ஏதோ ஒரு எனக்கு தகுந்த விருது கிடைக்கும் போது நான் அந்த புடவையை கட்டிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் எப்போ நடக்கும்னு தெரியாது. ஆனா விருது வழங்குற விழால அந்த புடவையை கட்டிக்கிறது எனக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு வந்து தேசிய விருது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சாய் பல்லவியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முக்கியமான இயக்குனர்கள் பட்டியலில் இருந்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னா நம்ம அட்லியை சொல்லலாம். ஸோ அட்லியோட நிறைய திரைப்படங்கள் நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச திரைப்படமாக இருக்கும். அண்ட் அட்லி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு பாலிவுட்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. நம்ம ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்திருப்பாரு. அந்த திரைப்படம் வந்துட்டு ஆயிரம் கோடியை வசூல் பண்ணி சாதனை பண்ணிருச்சு. ஸோ சரவெடியாக வந்துட்டு வேட்டையாடின திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம் வசூல்ல. ஸோ அதை தொடர்ந்து அடுத்ததான் அட்லி வந்து யாரு கூட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற கேள்விதான் நிறைய பேருக்கு மத்தியில இருந்துச்சு. அப்போ பாத்தீங்கன்னா அடுத்ததாகவும் பாலிவுட்ல வந்துட்டு நம்ம சல்மான் கான் வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த தகவல் ஒரு பக்கம் இருக்கும்போதே இப்போ புதுசா இன்னொரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. சல்மான் கானோட இல்ல கூட்டணி, அல்லு அர்ஜுன் கூட தான் வந்துட்டு கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற மாதிரி. அல்லு அர்ஜுனை வச்சு நம்ம அட்லி பண்ண போற ஒரு படத்துக்கு பாத்தீங்கன்னா லீட் ஃபீமேல் கேரக்டர் பண்ண போறது ஜான்வி கபூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தேவரா திரைப்படத்து மூலமா அவங்க வந்துட்டு அறிமுகமாகிட்டாங்க தென்னிந்திய அளவுல. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் அல்லு அர்ஜுனோட திரைப்படத்திலையும் ஜான்வி கபூர் நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு.